Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Karur பெருந்துயரம் நடக்கக்கூடாத மிக வேதனையான சம்பவம் என்று பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினரும் நடிகருமான சரத்குமார் தெரிவித்துள்ளார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த 27ஆம் தேதி தவெக தலைவரும் நடிகருமான விஜய் மேற்கொண்ட பிரச்சார பொதுக்கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். வேலுச்சாமிபுரத்தை சேர்ந்த பெருமாள் என்பவரின் மகள்கள் கோகிலா, பழனியம்மாள் ஆகியோர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நிலையில் குடும்பத்தினரை பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினரும் நடிகருமான சரத்குமார் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது நடக்கக்கூடாத மிக வேதனையான சம்பவம் என்றும் இந்த துயரத்தை வார்த்தைகளால் சமாதானப்படுத்த முடியாது என்றும் தெரிவித்தார். உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதால் இந்த விவகாரத்தில் நீதிமன்றமே முடிவு செய்யும் என்றும் தன் மனவேதனையை மட்டுமே பகிர்ந்துள்ளேன் என்றும் கூறினார்.
இது நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. அதாவது உயிர் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நபர் இறப்பது என்பது ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. அது எந்த விதத்தில் இவங்கெல்லாம் தாங்கிக்க போகிறாங்கன்னு தெரியல. அது ஈடுகட்டவும் முடியாது. உயிருக்கு நம்ம விலையும் பேச முடியாது. அதனால் அவங்களுடைய சமநிலைக்கு வந்த பிறகு அவங்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை அறிந்து வாழ்க்கையில் வந்து எந்த விதத்திலும் துன்பமான ஒரு சூழ்நிலை இல்லாத அளவிற்கு அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு என்ன முடியுமோ அதை வந்து செய்வதாக முடிவெடுத்திருக்கேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.